பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வார்டு சிறப்பு கூட்டம். பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு சிறப்பு கூட்டம் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் மாமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு கூட்டத்திற்கு நூற்று ஒன்பதாவது வார்டு பகுதி மக்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கூறும்போது, இக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பகுதி மக்களுக்கும் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்வது, மழைக்காலம் தொடங்கியிருப்பதால் மழைநீர் தேங்கும் இடங்களில் அதனை அப்புறப்படுத்துவது குறித்தும், சாலைகளை சீரமைப்பது குறித்தும், மின்சாரத்துறை சார்பாக தெருவிளக்கு மற்றும் குடிநீர் பிரச்சினை, கழிவுநீர் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுகின்ற வகையில் பகுதி மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு அவர்களுக்கு உரிய தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பகுதி மக்கள் கூறும்போது, மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் இதுவரையில் எந்த மாமன்ற உறுப்பினரையும் சந்தித்து கோரிக்கை வைத்ததில்லை. ஆனால் இவர்கள் உங்களுடைய பிரச்சினை எதுவாக இருந்தாலும் அதனை தன்னிடம் தெரிவிக்கலாம். அது மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான உரிமைகளையும் உதவிகளையும் பெற்றுத்தர தான் தயாராக உள்ளதாகவும் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, மழைக்காலங்களில் ஒரு சில இடங்களில் தண்ணீர் தேங்குகின்றது. அப்பகுதியில் கொசு அதிகம் பரவுவதால் காய்ச்சல், இருமல், மலேரியா போன்ற நோய்கள் பரவக்கூடும். அதனை கட்டுப்படுத்த மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் தொடர்ந்து மக்கள் பணி செய்து வருகிறார். மேலும் ஒரு சில இடங்களில் சாலைகள் ஆங்காங்கே மேடு பள்ளமாக காணப்படுகிறது. இதனால் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுகின்றனர். விரைந்து சாலை அமைப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தவும், அதேபோல் கழிவுநீர் ஒரு சில இடங்களில் நிரம்பி வழிவதால் அதனை சரி செய்ய வேண்டும். மேலும் துப்புரவு பணியாளர்கள் சாலைகளை சுத்தம் செய்வதில் மிக கவனக்குறைவாக செயல்படுகின்றனர். ஒரு சில பகுதியில் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கின்றது. ஒரு சில இடங்களில் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. இதனை துப்புரவு பணியாளர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். மேலும் மாமன்ற உறுப்பினராக இப்பகுதியில் பொறுப்பேற்றதில் இருந்து மிக திறமையாகவும் துணிச்சலாகவும் அனைத்து பணிகளையும் சென்னை மேயர் அவர்களிடமும் ஆணையர் அவர்களிடமும் பகுதி மக்களின் கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு சிறப்பு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரை மனப்பூர்வமாக வாழ்த்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அவர் பணி இன்னும் சிறக்க வேண்டும். அவர் பல பொறுப்புகள் வகித்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.